والصلاة والسلام على أشرف المرسلين وآله وصحبه أجمعين. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உலக மனிதர்கள் அனைவரின் மீதும் அனைத்து ஜீவராசிகள் மீதும் நிலவட்டுமாக. அல்லாஹ்வின் அளவில்லாத கருணையின் காரணமாக குர்ஆன் மனன வகுப்பினுடைய முப்பத்தி ஆறாவது நாளில் இன்று நாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்றைய உங்களுடைய அலிஃப்லாமிம் பழைய ஜுசு பாடம் என்பது மூன்றாவது கால் ஜுசு பாடமாகவும், சயக்கூலுடைய பழைய பாடம் என்பது சயக்கூலில் தொடங்கி முப்பத்தி ஏழாவது பக்கத்தில் நூற்றி எண்பத்தி நாலாவது ஆயத்து வரை சயக்கூல் ஜுசுவினுடைய பழைய பாடமாகவும், சயக்கூல் ஜுசுவினுடைய சபக் பாடமாக நூற்றி எண்பத்தி நாலாவது ஆயத்தில் தொடங்கி நூற்றி எண்பத்தி எட்டாவது ஆயத்து வரை சயக்கூலினுடைய சபக் பாடமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. நேற்றைய புது பாடம் என்பது கொஞ்சம் பெரிய பாடமாக இருந்ததின் காரணமாக நிறைய மாணவர்கள் பாடங்களை கொடுக்க தவறிவிட்டீர்கள். பாடங்களை கொடுக்காமல் இருப்பதற்கான காரணங்களையும் தெரிவிக்காமல் மௌனமாகவே இருந்து விட்டீர்கள். ஏறத்தாழ ஒன்றரை பக்கத்திற்கும் மேலாக நேற்றைய புதிய பாடம் என்பது அமைந்திருந்தது. அதை தொடர்ந்து இன்றைய புதிய பாடம் உங்களுக்கு முப்பத்தி ஒன்பதாம் பக்கத்தில் நூற்றி எண்பத்தி எட்டாவது ஆயத்தில் தொடங்கி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது ஆயத்து வரை இன்றைக்கான புதிய பாடமாக இருக்கிறது. பாடங்களை நினைத்து கவலை கொள்ள வேண்டாம். பாடம் அதிகமாக இருக்கிறது என்கின்ற அச்சம் வேண்டாம். உங்களால் எவ்வளவு பாடம் கொடுக்க முடியுமோ அவ்வளவு பாடம் கொடுத்தால் போதுமானது. நடத்திய பாடங்களை கம்பல்சரியாக, கட்டாயமாக, நிர்பந்தமாக இவ்வளவு கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற எந்த ஒரு சூழலும் இல்லை. உங்களுடைய மனன சக்திக்கும் உங்களுடைய நாவாற்றலுக்கும் உங்களுடைய நினைவாற்றலுக்கும் ஒரு நாளைக்குள் என்ன பாடம் பார்க்க முடிகிறதோ அந்த பாடத்தை மட்டும் நீங்கள் தெளிவான முறையில் கொடுத்தால் போதுமானது. குறைவாக மனனம் செய்தாலும் தெளிவாக மனனம் செய்ய வேண்டும். அதனால் நேற்றைய புது பாடங்களை கொடுக்காதவர்கள் முதலில் இன்று நேற்றைய புது பாடத்தை கொடுத்துவிட்டு இன்று மாலைக்குள் இன்றைய புதிய பாடத்தையும் கொடுத்து முடித்து விடுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதுவரையிலும் நாம் மனனம் செய்த பாடங்களை நமது சிந்தனையிலும் உள்ளத்திலும் மறக்காமல் அல்லாஹ் பாதுகாத்து வைப்பதோடு, இனி மனனம் செய்ய இருக்கக்கூடிய பாடங்களை நமது நாவிற்கும் நமது இதயத்திற்கும் நமது சிந்தனைக்கும் அல்லாஹ் லேசாக்கி வைப்பானாக. வாருங்கள், இன்றைய புதிய பாடத்திற்குள் செல்வோம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قل ربي زدني علما. قل ربي زدني علما. قل ربي زدني علما وارزقني فهما. ربي يسر ولا تعسر، تمم بالخير برحمتك يا أرحم الراحمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. பாடத்தை கொஞ்சம் நல்லா கவனமாக பார்க்கணும், சரிங்களா? يسألونك عن الأهلة قل هي مواقيت للناس والحج وليس البر بأن تأتوا البيوت من ظهورها ولكن البر من اتقى وأتوا البيوت من وأتوا البيوت من أبوابها واتقوا الله لعلكم تفلحون. وقاتلوا في سبيل الله الذين يقاتلونكم ولا تعتدوا إن الله لا يحب المعتدين. واقتلوهم حيث ثقفتموهم وأخرجوهم من حيث أخرجوكم والفتنة أشد من القتل ولا تقاتلوهم عند مسجد الحرام حتى يقاتلوكم فيه فإن قاتلوكم فاقتلوهم كذلك جزاء الكافرين فإن انتهوا فإن انتهوا فإن الله غفور رحيم. பாருங்க, இன்னைக்கு வந்து கொஞ்சம் குறைவான பாடம்தான். பாடங்கள் உங்களுக்கு கடினமாக இருக்குன்னா பாடத்தை கொஞ்சம் நம்ம குறைக்கிறோம். அதனால் பாடத்தில் ரொம்ப கவனம் எடுத்து ரொம்ப முயற்சி எடுத்து தியாகங்களை மேற்கொண்டு பாருங்கள். நம்ம அவ்வப்போது உங்களுக்கு நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறது ஒன்றே ஒன்று தான். இதற்காக நம்மளை நாம் தியாகம் செஞ்சாதான் இது நமக்கு வரும். குர்ஆனுக்காக நம்மளை நாமளே அர்ப்பணிக்கணும். அப்படி அர்ப்பணிக்க முயலும் போது தான் இது நமக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கும். உங்களுக்கு உதாரணத்துக்கு நான் சொல்கிறதா இருந்தால், இப்போ நான் உங்களுக்கு பாடம் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரம் அப்படிங்கிறது அதிகாலை நான்கு மணி. நான் பள்ளிவாசலில் வந்து உங்களுக்காக வேண்டி அமர்ந்து அவ்வளோ வேலைகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் எப்படியாவது நாமளும் ஓதிடணும் நீங்களும் ஓதிடணுங்கிறதுக்காக காலையில் நாலு மணிக்கு உங்களுக்கு நான் இப்போ இந்த பாடத்தை எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அப்போ அதுக்கான ஒரு தியாகம் அப்படிங்கிறது நம்மள்கிட்ட இருக்கணும். அதுக்காக நம்ம என்ன திட்டம் தீட்டுறோம், அதை அடையிறதுக்கு நம்ம என்ன பிளான் வைக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இது நமக்கு கிடைக்கும். பொதுவாக எந்த ஒரு விஷயத்தை நம்ம அடைஞ்சிக்கணும்னு சொன்னாலும் அதுக்கு நம்ம முதல்ல ஒரு திட்டம் தீட்டுவோம், அதற்கான ஒரு சின்ன ஒரு பிளானை ரெடி பண்ணுவோம். இப்படி இல்லைன்னா இப்படி பண்ணணும்னு சொல்லி ஏ பின்னு சொல்லி பிளான்களை ரெண்டாக பிரித்து வைப்போம். ஏ சக்ஸஸ் ஆகலைன்னா பிக்கு போயிடுவோம் இல்லையா? ஆனால் குர்ஆனை நம்ம படிக்கிறதுக்கு நம்மள்ட்ட எந்த ஒரு பிளானுமே இல்லை. இந்த இந்த நேரம் இல்லைன்னா அடுத்த ஒரு நேரம்னு சொல்லி நம்ம ஏதாவது ஒரு நேரத்தை அமைச்சிருக்கிறோமா? இந்த இடம் இல்லைன்னா அடுத்து இந்த இடத்துல வச்சு ஓதிடணும் அப்படின்னு ஏதாவது ஒரு நேரத்தை நம்ம ஒரு இடத்த ஒரு எதாவது ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுறோமான்னு கேட்டால் இல்லை, எனக்கு கிடச்சா பார்த்துக்குவேன், கிடைக்கலாம் பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற பட்சத்தில் அது ஒரு அலட்சியம். அப்படி அந்த அலட்சியம் இருக்கிறவங்களுக்கு குர்ஆன் வந்து சீக்கிரமாக போய் சேராது. ரொம்ப முயற்சியோடு ரொம்ப தியாக உணர்வோடு நீங்கள் இன்ஷா அல்லாஹ் படிக்கணும். பாருங்கள், يسألونك عن الأهلة قل هي مواقيت للناس والحج وليس البر بأن تأتوا البيوت من ظهورها ولكن البر من اتقى وأتوا البيوت من أبوابها واتقوا الله لعلكم تفلحون. وقاتلوا في سبيل الله الذين يقاتلونكم ولا تعتدوا إن الله لا يحب المعتدين. واقتلوهم حيث ثقفتموهم وأخرجوهم من حيث أخرجوكم والفتنة أشد من القتل ولا تقاتلوهم عند مسجد الحرام حتى يقاتلوكم فيه فإن قاتلوكم فاقتلوهم كذلك جزاء الكافرين. فإن انتهوا فإن الله غفور رحيم. மீண்டும் ஒரு முறை ஓதுறேன், பார்த்துக்குங்க. يسألونك عن الأهلة قل هي مواقيت للناس والحج وليس البر بأن تأتوا البيوت من ظهورها ولكن البر من اتقى وأتوا البيوت من أبوابها واتقوا الله لعلكم تفلحون. وقاتلوا في سبيل الله الذين يقاتلونكم ولا تعتدوا إن الله لا يحب المعتدين. واقتلوهم حيث ثقفتموهم وأخرجوهم من حيث أخرجوكم والفتنة أشد من القتل ولا تقاتلوهم عند مسجد الحرام عند عند المسجد الحرام حتى يقاتلوكم فيه فإن قاتلوكم فاقتلوهم كذلك جزاء الكافرين فإن انتهوا فإن الله غفور رحيم. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. பாடங்களை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். நானும் ஓதக்கூடிய நேரங்களில் ஏதாவது ஒரு இடங்களில் அறிந்தோ அறியாமலோ சிறிய பிழைகளை விட்டிருந்தால் கண்டிப்பாக அந்த பிழைகள் என்ன அப்படிங்கிறத திருத்துங்க. நான் இப்போ ஓதுன பாடத்தில் கூட வல துகாத்திலூஹும் இந்த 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 அப்படின்னே தொடர்ச்சியாக படிச்சிட்டேன். இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சம் கவனித்து பார்க்கும்போது தான் அது இந்த இல்லை இந்தல் அப்படிங்கிறது தெரியுது. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ஓதி இருக்கிறோம், நம்ம படிச்சிருக்கிறோம், நமக்கு அரபி சரளமாக தானே வருது அப்படின்னு சொல்லி ஒரு மேல்மட்ட பார்வையில் நீங்கள் ஓதுனா நல்லாவே தெரிஞ்சிருந்தாலும் சில நேரங்களில் தவறுகள் என்பது வந்துடும். அதனால் மேல்மட்ட பார்வை என்றைக்குமே பார்க்காதீங்க. நுனிப்புல் என்றைக்குமே மெயினும் நம்ம நினைக்கக்கூடாது. எனக்கும் சேர்த்து தான். முடிஞ்ச அளவுக்கு நல்ல தெளிவாக பார்த்து என்ன செய்ய படிங்க, கை வச்சு படிங்க. இப்போ நான் ஏன் இதை இந்தல் மஸ்ஜிதில் ஹராம்னு ஓதாமல் இந்த இந்தனே ஓதிட்டேன்னா நான் கையை வைக்கலை. ஒரு கால் கையை வச்சு இந்தல் அப்படின்னு ஓதிருக்கலாம். நான் கையை வைக்காமல் சும்மா எப்படி ஓல துகாத்திலு இந்த மஸ்ஜிதில் ஹராம், அப்போ அந்த கையை வைக்கிறதுனாலையும் நமக்கு பாடம் என்பது ரொம்ப ஒரு கவனத்துக்குள்ளே வரக்கூடியதாக இருக்கும், எழுத்துக்கள் தெரியக்கூடியதாக இருக்கும். அது மாதிரி அந்த ஹரக்கத்துகள் ஜேர்ஸ்பர் பேஷுகள் நமக்கு தெளிவாக தெரியக்கூடியதாக இருக்கும். அதனால் மிக கவனத்தோடு, மிக தெளிவோடு, மிகுந்த ஆர்வத்தோடு பாடத்தை தொடர்ச்சியாக பார்த்து வாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனை முழுமையாக மனனம் செய்து முடிக்கக்கூடிய மாபெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவதோடு இந்த முயற்சிகளில் ஏற்படக்கூடிய தடைகளை தடைகளை தகர்த்து அல்லாஹ் இதிலே வெற்றியடையக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.